ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? ஒரு ஆற்றங்கரையில் இரண்டு பெரிய மரங்கள் இருக்கிறது. அந்த வழியாக சிட்டுக்குருவி ஒன்று பறந்து செல்லுகிறது. இந்த மரத்தை பார்த்ததும் முதல் மரத்திடம் போய் கேட்கிறது சிட்டுக்குருவி, வருகிறது மழைக்காலம், நானும் என் குஞ்சுகளும் உன்னில் கூடு கட்டி வசிக்க இடம் தருவாயா என்று கேட்கிறது. அதற்கு முதல் மரமோ அனுமதி மறுக்கிறது. சிட்டுக்குருவியும் கனத்த சோகத்தோடு அடுத்த மரத்திடம் போய் கேட்கிறது. அந்த மரமோ அனுமதி கொடுக்கிறது. சிட்டுக்குருவியும் அந்த மரத்தில் கூடு கட்டி குஞ்சுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சில நாட்கள் போகும் பொழுதே பெரும் மழையொன்று வருகிறது. அந்த மழையோடு ஆற்றிலும் வெள்ளம் அதிகமாகிறது. அந்த வெள்ளத்தால் முதலிருந்த மரம் அடித்து ஆற்றோடு இழுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் சிட்டுக்குருவி இந்த மரத்தை பார்த்து பேசுகிறது. நான் உன்னிடம் வசிக்கிறதுக்கு அனுமதி கேட்டேன், நீ எனக்கு மறுத்து விட்டாய் என்று பார்த்தாயா, நீ ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று சொன்னது. இதற்கு பதிலாக அடித்துச் செல்லப்படும் அந்த மரம் சொல்லுகிறது, நான் வலுவடைந்து விட்டேன் என்பது எனக்கு தெரியும். இதற்கு மேலும் நான் தாங்க மாட்டேன். வெகு சீக்கிரம் இந்த வெள்ளத்தில், வரக்கூடிய வெள்ளத்தில் நான் போய்விடுவேன் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் நீயும் உன் குஞ்சுகளும் நலம் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் உனக்கு நான் இடம் தர மறுத்துவிட்டேன். என்னை மன்னித்து விடு என்றது. இதிலிருந்து நாங்கள் சில விடயங்களை புரிஞ்சு கொள்ள முடியும் இல்லையா? நிராகரிப்புகள் ஒருபொழுதும் எங்களை உடைத்து விடக்கூடாது. ஒரு இடத்தில் நாங்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டால் இதோடு என் வாழ்க்கை முடிந்து விட்டது, இதற்கு பிறகு வேறு எது எனக்கு இருக்கிறது என்ற எண்ணம் ஒருபொழுதும் எங்களுக்கு வந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நிராகரிப்புகளும் எங்களுடைய அடுத்த கட்ட வெற்றிக்கு வழிவகுத்து தரும் என்பதை ஒருபொழுதும் மறந்துடாதீங்க. ஒருபொழுதும் உங்களோட முயற்சிகள் தளர்ந்து விடக்கூடாது. முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நிராகரிப்பு எல்லாமே எங்களுடைய அடுத்த வெற்றிக்கான ஒரு அடித்தளம் என்பதை மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.